தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது சங்கரநாராயண சுவாமி கோவில். இது மிகுந்த பழமை வாய்ந்த ஒரு கோவில். சங்கரன் கோவில்னு எல்லாராலையும் கூப்பிடப்படுகிற மிகுந்த ஒரு பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலினுடைய ராஜகோபுரம் நூற்றி இருபத்தைந்து அடி கொண்டது இந்த கோவில் ராஜகோபுரம். இந்த கோவிலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த கோவிலுக்கு ஏற்கனவே அந்த ராஜகோபுரத்துக்கு அடித்திருந்த பஞ்சவர்ண கலர் மாற்றி அது வந்து ஒரே கலராக மாற்றி அடிக்கப்பட்டது. அதன் பிறகு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மீண்டும் இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகத்துக்காக பாலாலயம் செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஜாதி சங்கங்கள், சமூகங்கள் அவங்கெல்லாம் இணைந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீண்டும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பழையபடி ஒரு பஞ்சவர்ண கலரை அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அதற்கப்புறம் அதை வந்து ஹெச்ஆர்என்சி வந்து மறுக்கிறார்கள். ஏன்னா அதை என்ன சொல்கிறாங்க அவங்க, இந்த திருப்பணிக்காக போடக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி, அந்த கமிட்டி வந்து இந்த கலர் எல்லாம் அடிக்கக்கூடாது, ஒரு சிங்கிள் கலரை தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க பர்மிஷன் கொடுக்காதனால நாங்கள் வந்து அதை அடிக்க போவதில்லை, சிங் இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. ஆனால் பக்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்களே கூட வந்து இதுக்கான ஸ்பான்சர் பண்ணுறோம், கலெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணுறோம், ஆனால் மீண்டும் வந்து எங்களுக்கு அந்த பஞ்சவர்ண கலர் இது பண்ணுங்கன்றாங்க.
ஸ்பான்சர் பண்ண
ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை முடியாது அப்படின்னு சொல்லுவோமே. இந்த விஷயம் வந்து கோ கோர்ட்டில் வந்து கேஸாக இது இப்போ பதியப்படுகிறது. இந்த கேஸ் இந்த வழக்கு வந்து பல நாளாக நிலுவையிலேயே இருக்கிறது. இந்த வழக்கு நிலுவையிலேயே ஒரு புறம் இருக்கிற போது இன்னொரு பக்கம் வந்து கோவிலினுடைய திருப்பணிகளை வேகமாக நடத்துகிறார்கள். அதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுமக்களிடமிருந்து தான் நிதியை திரட்டி இப்பொழுது ராஜகோபுரத்தினுடைய பெயிண்டிங்லாம் ஒரு எண்பது சதவீதத்தை முடித்துவிட்டு, ஆனால் அதே இவங்க பழையபடி அந்த ஒரே கலரில் அடிச்சுட்டு மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஏற்க திரும்ப கூட வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி, ஆனால் அவங்க வந்து பஞ்சவர்ண கலர் அடிக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்தை சொல்லி இதை வந்து எண்பது சதவீதம் வரைக்கும் இப்போ வந்து பெயிண்ட் அடித்தாச்சு, இன்னும் இருபது சதவீதம் பணிகள் தான் முடிக்க வேண்டியிருக்கு, இந்த நேரத்தில் வந்து இந்த வழக்கு வருது, இந்த வழக்கானால் நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹெச்ஆர்என்சி சார்பில் இதுக்கு ஒரு கவுண்டரும் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் என்ன இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி வந்து கும்பாபிஷேகத்துக்கு தேதி குறிப்பீங்க? இந்த கும்பாபிஷேகத்துக்கு தே தேதி குறிப்பிச்சு நாளிதழில் இவங்க வந்து வெளியிடுறாங்க. ஏற்கனவே வந்து இந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கும் கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் பாலாலயம் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கூட யாருக்குமே அறிவிக்காமல் ரகசியமாக செய்ய தான் முற்பட்டார்கள். அந்த சமயத்திலேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகி அதற்கு பிறகுதான் இதெல்லாம் அது பல விஷயங்கள் ச சரி பண்ணப்பட்டது. அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் ஹெச்ஆர்என்சி இதற்கு அவசரப்பட வேண்டிய அவசியம் என்ன?
பொதுமக்கள் இந்த கோரிக்கை வச்சு இதுக்காக வந்து போராட்டங்கள் கூட நடத்தி வரும் நிலையில் இதுக்கு அவசர அவசரமாக பண்ண வேண்டியது என்ன அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் ஹெச்ஆர்என்சி மிகுந்த அடமாக இருக்குது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து பல நாளாக இருந்தும் கூட இது வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, அப்படியே பல நாளாக இருக்கிறது. அதுவும் ஒரு குற்றச்சாட்டாக அவர்கள் வைக்கிறார்கள். இன்றைக்கி வந்து இந்த கும்பாபிஷேக தேதியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதாவது நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், ஹிந்து கோயிலில் என்ன முறையை ஹிந்துக்கள் செய்ய வேண்டும் என்பதை யார் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னான்னா, எவன் ஒருத்தன் வந்து தில்லை நடராஜனையும் திருவரங்கநாதனையும் பீரங்கி வாயில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அன்னாளே பொன்னாள்னு எவன் சொன்னானோ அவன் வந்து முடிவு பண்ணுவான். இதுதான் தமிழ்நாட்டின் வெட்கக்கேடான ஒரு விஷயம். இந்த லட்சணத்தில் ஆன்மீக ஆட்சி ஆன்மீக ஆட்சின்னு ஒருத்தர் அடிச்சு விடுவார் அசம்பிளியில், விடாம விடாமல் சொல்லுவார், பேரவைத் தலைவர் அவர்களே, பேரவைத் தலைவர் அவர்களே, இவர் மட்டும் இல்லைன்னு சொன்ன அடுக்குமொழி வசனங்கள்லாம் வேற.
ஆமாம், ஜாம சொல்லுவார். ஐயோ
ஆனால் இதை நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு பதிமூணு சமுதாயங்கள், ஹிந்து பதிமூன்று சமுதாயங்கள் அவங்க இன்றைக்கி ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஹிந்து ஒற்றுமையின் தொடக்கமாக நான் பார்க்கிறேன். ஜாதி ரீதியாக ஹிந்துக்களை பிரித்து ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு இடையில உள்ள சாதாரண பகையை ஜாதி பையாக பகையாக மாற்றி அரசியல் செய்து வந்த ஒரு கீழ்த்தரமான விஷயத்திற்கு முடிவு இன்று ஆரம்பமாய் கொண்டிருக்கிறது. ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் அந்த சங்கரன்கோயிலை பொறுத்தளவில் நம்ம கவனிக்கணும். இந்த கோவிலுக்கு நீங்கள் ரொம்ப பழமையானது பழமையானதுங்கிறீங்க, இதையும் கூட இந்த கோவிலுக்கு ஒரு பெரிய சிறப்புண்டு. வாசுகி அப்படிங்கக்கூடிய நாகம், அதோடு தலைபாகமாக சொல்லப்படுவது மன்னார் சாலை, கேரளாவில் இருக்கிறது. அதோடு உடல் பாகம் என்று சொல்லப்படுவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோயில். அதோடு வால் பகுதியாக சொல்லப்படக்கூடியது இந்த சங்கரன்கோவில்.
சங்கரன் கோவில்
இது அவ்வளவு ஒரு முக்கியத்துவமான ஒரு கோயில். இந்த கோயிலில் உள்ள ஒரு முறையை ஒரு அரசாங்கம் உடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், இவ்வளவு ஒரு பிராச்சீனமான ஒன்று, இவ்வளவு முக்கியத்துவமுமான பழமை மற்றும் சிறப்பு எல்லாம் கலந்த ஒரு இடத்துல இப்போது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் பல ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணக்கூடியதை ஒரு அரசாங்கம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால், கோவில்களின் முக்கியத்துவத்தை எந்த அளவு இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் உணர்ந்திருக்கிறது.
சிறப்பு.
இந்த ஊரில் ரெண்டு ரெண்டு துருவங்களாக நான் பார்க்கிறேன்.
இந்த கோவில், இந்த சங்கரன்கோவிலில் இந்த துலுக்கு அமைப்பெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினான். அப்போ இந்த கோயில் முன்னாடி வச்சே வந்து கோஷங்களை போட்டு ஊர்வலம் சென்றார்கள். நடவடிக்கை எடுக்கலை. தீக்காரன், அந்த தீக்கால ஒரு ஏழு எட்டு பிரிவு இருக்குது, அதில் ஏதோ ஒரு குரூப்பு, அதாவது தீக்காலிருந்து உடஞ்சி போனது, அதில் உடஞ்சி போனது ஒன்று. அது அங்கே வந்து ஒரு கூட்டம் நடத்தினான்.
ம்.
அப்போ கோவில்லையே கொடியை கட்டினான், கருப்பு கொடியை. இது அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையாச்சு.
ஆமாம்
அப்போ அதுக்கப்புறம் எவனோ ஒருத்தன் ஒரு வெடிகுண்டு வெடிச்சுது அந்த பக்கத்தில். ஆனால் அது வெடிகுண்டு இல்லை, பட்டாசு ஏதோ போட்டாங்கன்னு. அந்த அப்போ இம்பிட்டு பெரிய பட்டாசு போட்டாங்களா அப்படின்னு நம்ம பாம்பேயில் பெரிய பட்டாசுன்னாங்கல்ல, இந்த பாம்பே குண்டு வெடிப்புக்கு அதை மாதிரி இங்கேயும் அந்த சொல்லிவிட்டாங்க, பட்டாசு போட்டாங்க, அதான் பிரச்சனை.
ஆமாம்,
அப்போ ஒரு பக்கம் இந்த கோவில் மீது இந்த மாதிரியான திட்டமிட்ட தாக்குதல்கள் நடக்குது. கோயிலை பாதுகாத்து ஹிந்து சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய ஹெச்ஆர்என்சி இன்னைக்கு ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்கிறது.
துரோகம் செய்கிறது.
எதிர்மூலையிலிருந்து தாக்குறவனுக்கு ஆதரவு, கோயிலின் முறைகள் மாற்றப்படுகிறது, தூக்கி எறியப்படுகிறது. ஒரு பக்கம் புஷ் ஃபேக்டர், இன்னொரு பக்கம் புல் ஃபேக்டர். என்னையா பண்ணுவான் ஹிந்து? இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு ஹிந்து சமுதாயத்தோட பிரச்சனை. ரெண்டு பக்கமும் இன்னைக்கு ஹிந்துக்களுக்கு அடி. இந்த நிலையில் இன்னைக்கு இந்த பதிமூணு பேர், இந்த போகிற பதிமூணு சமுதாயங்கள் இந்த வீதியில் வந்திருக்கிறது. இவர்களுக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கணும். கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. அப்போ நீ ஏன் ஆரம்பிச்ச? அவங்க கேட்குற ஒரு கேள்வி நியாயமானது. எனக்கு ஒரு டவுட்டு, கருணாநிதிக்கு வந்து பீச்சில் பூத்தணும்னு சொல்லும் போதெல்லாம் ராத்திரி பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கெல்லாம் மிட் நைட்லெல்லாம் கோர்ட்டு நடக்குது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறவங்களுக்கு பெயில் கொடுக்கறதுக்கு அர்த்தராத்திரி சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் திறக்குது. ஆனால் ரெகுலரான கேஸுக்கு கோர்ட்டு நடக்க மாட்டேங்குது. சரி, அப்போ எங்கே தான் ஏன் ஹிந்து போவான்? ஒரு பக்கம் வெளியிலிருந்து தாக்குதல், இன்னொரு பக்கம் நடத்தக்கூடிய ஹெச்ஆர்என்சியிலிருந்து தாக்குதல். எனக்கு இப்போ ஒரே வழி நீதான்னு கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டிலிருந்து இப்படி. இப்போ எண்பது பர்சன்ட் நான் வேலையை முடிச்சிட்டேன், அதனால் இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அந்த எண்பது பர்சன்ட் வேலையை எவன்கிட்ட கேட்டு செய்தேன்னு அந்த கோர்ட்டு இன்றைக்கி வரை கேட்கல. அப்புறம் பாலாலயம் பண்ணோம், அதுதான் எதுவுமே தெரிவிக்காமல் முறைப்படி இல்லாமல் செய்திருக்காங்க. முதல்ல இதை முடிவு பண்ணக்கூடிய அதிகாரமே ஹெச்ஆர்என்சி கிடையாது. ஹெச்ஆர்என்சி யார்? கணக்கு வழக்கு பார்க்குறவங்க தானே.
ஆமாம்,
கோயில் முறைகளை கோவிலுக்குள்ள ஆகமங்கள் தானே முடிவு செய்யணும்.
கண்டிப்பாக.
அப்புறம் எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து தான் அது ஒரே கலரில் தான் அடிக்கணும்னு சொல்லிச்சான்.
ம்.
பெயிண்ட்டு கலர் மாறுறதுக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு என்ன சம்பந்தம் முதல்ல? அப்போ அந்த கமிட்டியவே முதல்ல கலைக்கணும். கமிட்டியில் இருக்கிற அவ்வளோ பேரும் மேலே இப்போ நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல சில பின்னப்பட்ட விக்கிரகங்கள் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணணும்.
சரி பண்ணணும்.
இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்தது. அதெல்லாம் சரியாயிருக்கான்னு பார்க்கல எக்ஸ்பர்ட் கமிட்டி. ரெண்டாவது மியூரல் பெயிண்டிங்.
ம்.
நம்ம கே இவங்க கேட்குறது. ஏன்னா முன்னாடி இருந்தது மியூரல் பெயிண்டிங் தான் இருந்தது.
மியூரல் பெயிண்டிங். ஆமாம்
இப்போ மியூரல் பெயிண்டிங் இல்லை, அதனால தான் நாங்கள் ஒட்டு மொத்தமாக அடித்தோம். ஏன் அதுக்கு தான் ஒருத்தன் காசு கொடுக்குறான்னு சொல்கிறேனே. இப்போ நீயும் காசு வசூல் தானே பண்ணுற, நீ என்ன உன் கையில் இருந்தால் கொடுக்குற.
ஆமாம்,
இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, பல இடங்களில் நாங்கள் பேரவைத் தலைவர் அவர்களே இது ஆன்மீக ஆட்சி, ஐநூற்றி சொல்கிற கோவில்களுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணோம்.
கிடையாது.
ஏன்டா நீ உன் கையில் இருந்தாடா போட்டு கொடுத்த, மக்கள்கிட்ட இருந்து வாங்கி தனடா போட்டு கொடுத்த.
நிச்சயமாக.
பேசுவார்ல எங்கள் ஒருத்தர், மூச்சே நிறுத்தாமல் மூன்றரை மணி நேரம் பேசுகிறானா இல்லையா சட்டசபையில்?
ஆமாம் ஆமாம், பேசுவார் கண்டிப்பாக.
ஹிந்துக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு உனக்கு எவன் சௌரியமோ, உனக்கு மியூரல் பெயிண்டிங் எத்தனை ஊரில் அடிச்சுட்டு இருக்கான்? இப்போ மக்கள் கொடுக்குற பணத்தை அவங்க கோயிலுக்கு உனக்கு பெயிண்டிங் கொடுக்கறதுக்கு வழியில் உனக்கு தெரிஞ்ச கான்ட்ராக்டருக்கு கொடுக்கணும்னு சொல்லி நீ கலரை முடிவு பண்ணுவ. என்ன இந்த அயோக்கியத்தனத்தை பேசுவதற்கு இதுக்கு அசம்பிளியில் இடம் உண்டு. அறுபத்தெட்டு பேர் செத்து போனாங்க கள்ள சாராயம் குடிச்சு, அதுக்கு வந்து அசம்பிளியில் நேரம் இல்லை. இந்த திருட்டுத்தனத்தை சாதனைன்னு பேசுறதுக்கு நேரம் கொடுப்பார்.
பேச முடியாது.
ஒரு ஏழரை அடிக்கு ஒரு ஆள் வளர்ந்துருக்கார், அவர் தான் பேரவை தலைவராக. என்ன ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி இங்கே நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கு. அதனால் இது ஹெச்ஆர்என்சி ஆலயத்தை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், பூஜை முறைகளை கொண்டு கொண்டு இருந்தார்கள், சொத்தை திருடி கொண்டிருந்தார்கள், சிலை காணாமல் போச்சு.
ஆமாம்,
இப்போ ஹிந்துக்கள் நாங்களே வந்து செய்கிறோம் என்று சொன்னால் அவர்களும் தடுக்கப்படுகிறார்கள். இனிமே இவன் வந்து டோக்கனும் போடுவான், ஒரு நாளைக்கு இம்புட்டு வேறு தான் கோவிலுக்கு போகணும், நாளைக்கு இது வரவும் செய்யும் இந்த நாட்கள், நாளைக்கு வழிபாடும் தடுக்கப்படும். இதையெல்லாம் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதோட நோக்கம் என்ன? மக்களை கோவிலிருந்து பிரிக்கணும்.
பிரிக்கணும்.
மக்கள் கோவிலிருந்து பிரிச்சுட்டு போனால் அப்புறம் கோவிலை நம்ம ஆட்டையை போடணும், அடுத்தவன் வந்து மதம் மாற்றிட்டு போவான். ஸோ ஒரு மதம் மாற்றக்கூடியவனுக்குள்ள ஏஜென்ட்டாக இந்த டிபார்ட்மெண்ட் செயல்பட்டு வருகிறது. இதுக்கு நீதிமன்றமும் இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அந்த கேஸை நீதிமன்றம் விசாரணை எடுக்கலை அப்படின்னா, கருணாநிதி பணத்துக்கு இவ்வளவு சென்சிட்டிவிட்டி இருக்குது, வெடிகுண்டு பயங்கரவாதியை ஆதரித்து எழுதுறவனுக்கு வேண்டி சென்சிட்டிவ் ஆகக்கூடிய நீதிமன்றம் ஹிந்துக்களுக்கிட்ட அந்த சென்சிட்டிவிட்டியை கூட காண்ட வேண்டாம் ஐயா.
ம்.
டைம்லி ஜஸ்டிஸ் கொடுங்களேன்.
கண்டிப்பாக.
நீங்கள் தானே சொல்லுவீங்க delayed justice is denied justice.
ஆமாம், denied justice.
இப்போ ஹிந்துக்களுக்கு ஜஸ்டிஸ் is being denied. அதனால் இதில் நீதிமன்றமும் இன்று ஹிந்துக்களை கைகழுவி கொண்டிருக்கிறது. இதுதான் இன்னித்த நிதர்சனமான உண்மையாக நான் பார்க்கிறேன்.